அவங்க வீடை கடைசி விற்றுருவாங்க, விற்க போகிற சூழ்நிலை வந்துடும் இந்த கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு. அப்போ அவங்க டாக்டர்கிட்ட சொல்லியிருப்பார், ஒரே ஒரு நாள் என் பொண்ணை அனுப்பி விடுங்க, கடைசியாக ஒரு நாள் என் வீட்டில் இருந்துட்டு. டாக்டர் அதுக்கு அனுமதிக்கிறாரு, ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு அனுமதிக்கிறாரு. போயிட்டு போயிட்டு வர்றா. கடைசியில் இது அதிகமாகறப்போ ஒரு நாள் அவங்க அப்பா சொல்கிற ஒரு நர்ஸு வந்து இந்த பேப்பரில் செய்கிற கொக்குகள் கிரேன்ஸ் இதை வந்து தோரணமாக கட்டி கொண்டு வர்றா ரூமுக்கு. அவங்க அப்பாட்ட கேட்குற, இது எதுக்குப்பா இந்த இது அப்படின்னதும், இது வந்துமா ஒரு நம்பிக்கை நமக்கு, ஆயிரம் கொக்குகள் செஞ்சுட்டு நமக்கு ஒரு வரம் கிடைக்கும், நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்ற. ஓ அப்படியானதும் அது அவளுக்கு கிளிக் ஆயிடுது. ஆயிரம் கொக்குகள் செஞ்சாங்க. அப்போ வந்து பேப்பர் வந்து ரொம்ப விலை உயர்ந்த பொருள் ஜப்பானில், பேப்பர் எளிதாக கிடைக்காது. போர்க்காலம் இல்லையா, போர் நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாள் தான் அது. கையில் கிடைச்ச எல்லாத்துலேயும் கொக்குகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். எல்லாத்துலேயும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நர்ஸுகள்லாம் கொடுக்குறாங்க, எக்ஸ்ரே பேப்பர் கொடுக்குறாங்க, சிலர் கேண்டி சாப்பிட்டா ரேப்பர் கொடுக்குறாங்க. கொக்குகள் செஞ்சு செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்தில் ஆயிரம் கொக்கும் செஞ்சிட்றா. செஞ்ச பிறகும்